Hi friends, welcome to Selvi home kitchen. மழைக்காலம் ஆரம்பித்தாலே இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகளாக வருங்க. இதுக்கு பேர் தான் ஃப்ரூட் ஃப்ளைஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ஃப்ரூட் ஃப்ளைஸுங்கிறது பழத்து மேலேயோ இல்லை வெங்காயம், லெமனு, தேங்காய் இந்த மாதிரி கிச்சனில் நிறையா இடத்துல இருக்குங்க. குப்பை வைக்கிற இடத்துல கூட இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நான் ஒரு 3 டிப் சொல்கிறேன், என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, இந்த மாதிரி வேஸ்ட் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட் பாட்டிலை ஒரு கத்தியை எடுத்து ஆஃபாக கட் பண்ணுங்கங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் கத்தியை சூடு பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம். நான் சூடு பண்ணல, அப்படி தான் கட் பண்ணுறேன். ஈஸியாக கட் ஆகிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அழகாக கட் ஆகுது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்கங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கிளாஸ் வாட்டர் ஊற்றுங்கங்க. அதாவது ஆஃப் தான் வரணும் அதில். இங்கே பாருங்கள், ஆஃப் தான் வந்திருக்கு இந்த பாட்டிலில். அந்த மாதிரி ஊற்றிக்கோங்கங்க. ஃபுல்லாக ஊற்றிடாதீங்கங்க, ஏன்னா ஊற்றுனீங்கன்னா அந்த பூச்சி வந்து உள்ளே போகாது. இங்கே பாருங்கள், ஆஃப் தான் நான் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேருங்கங்க. இங்கே பாருங்கள், சர்க்கரை சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நல்லா பழுத்த வாழைப்பழம் அதையும் சேர்த்துட்டேன். இங்கே பாருங்கள், அது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கங்க. அந்த சுகரும் வாழைப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த பூச்சி வந்து இதில் அப்படியே உள்ளே போகுங்க. அந்த வாசத்துக்கு நல்லா பழுத்த பழமாக எடுங்க. அதுக்கப்புறம் இதை கவர் பண்ணுறதுக்கு ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாலித்தீன் கவர் எடுத்துக்கிட்டு ஒரு லப்பர் பேண்டை அப்படியே சுற்றி போட்டுருங்கங்க. அந்த பூச்சிலாம் உள்ளே போகணும் இல்லையா, அதனால் நான் மேலே வந்து சின்ன சின்னதாக அந்த நைஃபை வச்சு ஓட்டை போடுறேன். இங்கே பாருங்கள், அந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்கங்க. கொஞ்சம் பெரிய பெரிய ஓட்டையாகவே போடுங்க, ஏன்னா அந்த ஃப்ளைஸ்லாம் உள்ளே போகணும், அந்த ஃப்ரூட் ஃப்ளைஸ்லாம். இங்கே பாருங்கள், அந்த சின்ன சின்ன பூச்சியெல்லாம் உள்ளே போகணும்ல. இங்கே பாருங்கள், உள்ளே போகணுங்கன்னா அதனால் வெளியில் வரவே முடியாதுங்க. இதனால் உள்ளேயே போய் மாட்டிக்கும். இது வந்து எங்கே அதிகமாக இருக்கோ அந்த பூச்சி அங்கே கொண்டு போய் வைங்கங்க. கண்டிப்பாக அது உள்ளே போயிட்டு எல்லாம் செத்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த டிப் சொல்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்கங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃப் லெமன் எடுத்துகிட்டு ஒரு 4-5 கிராம்பு எடுத்து அது மேலே ஒன்று ஒன்றா அப்படியே குத்தி வைங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று ஒன்றா குத்தி வைங்க. இந்த லெமன் கிராம்புக்கும் ரெண்டு சேர்ந்ததுனால அந்த பூச்சி வந்து வரவே வராதுங்க. நம்ம ஃப்ரூட்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஃப்ரூட்ஸ் பக்கத்தில் இந்த லெமன் கிராம்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போய் அது மேலே வச்சுருங்கங்க. இப்படி வைக்கும் போது அந்த பூச்சிங்கள்லாம் இதில் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் அதே போல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்கங்க. அந்த பாட்டிலுக்கு கொஞ்சமாக ஒரு ஆஃப் தண்ணி ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், ஆஃப் தான் வந்திருக்கு.
அந்த மாதிரி தண்ணி ஊற்றுங்க. தண்ணி இல்லைன்னா நீங்கள் ஆப்பிள் சீடர் வினிகருக்குள்ளே அது கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணீருக்கு அப்புறம் அது ஹனி கலக்கிறேங்க. தேன் ஒரு ஸ்பூன் நல்லா கலக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள் துண்டு, ஒரு வாழைப்பழ துண்டு போடுறேன். என்னென்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியில் ஓட்டை போட்டு அது மேலே வச்சிடுறாங்க. அந்த ஓட்டை விளையாட்டி அந்த பூச்சி எல்லாம் உள்ளே போய் அப்படி செத்துரும். இங்கே பாருங்கள், அடுத்த டிப் சொல்கிறேன். இந்த மாதிரி விளக்கு வச்சுக்கோங்க. விளக்கு வச்சுட்டு இந்த மாதிரி கற்பூரத்தை நசுக்கி நசுக்கி போடுங்க. அதில் எங்கெல்லாம் அந்த பூச்சிலாம் அதிகமாக இருக்கோ, இப்போ கிச்சன் அதிகமாக இருந்ததுன்னா அங்கே கொண்டு வச்சுருங்க. அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு அப்படியே விளக்கு ஏற்றுங்கங்க. இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது அந்த இடத்துல பூச்சியே இருக்காது. அந்த கற்பூர வாசனைக்கு அந்த பூச்சியெல்லாம் வேறு பக்கமாக ஓடிடும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதை வீடும் வாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஏற்றுனீங்கன்னா அந்த பூச்சியும் போயிடும். இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.